ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை விலக்குவதற்காக முருகப்பெருமானுக்காக நாம் ஏராளமான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் பூஜைகளையும் செய்வோம். அப்படி நாம் முருகப்பெருமானுக்காக செய்யக்கூடிய வழிபாடுகளை கந்த கடவுளான முருகப்பெருமான் ஏற்று கொண்டாருங்கிறதுக்காக நமக்கு உணர்த்தக்கூடிய 5 அறிகுறிகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனாலேயே எல்லாருக்கும் இந்த பதிவு மிக மிக பயனுள்ள தகவல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த 5 அறிகுறிகளும் முருகன் வழிபாட்டில் மட்டும்தான் தென்படணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் மனசுக்கு பிடிச்ச எந்த கடவுளை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்தாலும் அந்த கடவுளால் உங்கள் வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்த 5 அறிகுறிகளும் நிச்சயமாக தென்படும். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் துன்பமோ துயரமோ வருது அப்படின்னா நாம் முதலில் ஓடோடி போகக்கூடிய நபர் அப்படின்னா அந்த இறைவனாக தான் இருக்கும். அப்படி நமக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்காக அந்த முருகனிடம் ஏராளமான பிரார்த்தனைகளையும் பூஜைகளையும் வழிபாடுகளையும் நம்ம செய்வோம். அப்படி நாம் முருகனை நோக்கி செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறைவேறுகிறதா, முருகனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான சந்தேகங்களும் கேள்விகளுமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகங்களையும் கேள்விகளையும் நிவர்த்தி செய்வதற்காகவே நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் நம் வழிபாடுகள் முருகனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய 5 அறிகுறிகள் சொல்லியிருக்காங்க. அந்த 5 அறிகுறிகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் முதலில் பார்க்க போகிற அறிகுறி என்ன அப்படின்னா, நாம் முருகனை நோக்கி மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்மளை அறியாமலேயே நம்ம கண்கள்லேருந்து கண்ணீர் பெருக்கெடுக்க தொடங்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் வேண்டுதல்கள் முருகனால் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டும்தான் இது போன்று நம் கண்களிலிருந்து கண்ணீர் வடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள்லேயும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி சாமி கும்பிடும் பொழுது கண்ணீர் வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களில் எத்தனை பேருக்கு சாமி கும்பிடும்போது கண்ணீர் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி நாம் சாமி கும்பிடும் பொழுது நம்ம அறியாமலேயே நம்ம கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது அப்படின்னா அந்த கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்கவே இருக்காது.
இப்படி நம்ம கண்களிலிருந்து கண்ணீர் வடிய காரணமே ஆனந்தமாக தான் இருக்கும். அதாவது நாம் முருகன் மீது பக்தி செலுத்தி மனப்பூர்வமாக நம்ம முருகனை வழிபடும் பொழுது நம் மனம் முருகனோடு இரண்டரை கலப்பதால் ஆனந்த உணர்வின் காரணமாக தான் அந்த ஆனந்த கண்ணீர் நம் கண்களிலிருந்து வெளிப்படுது. அதனால் இனிமே நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது உங்கள் கண்கள்லேருந்து கண்ணீர் வருது அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் பயப்படவோ கவலைப்படவோ தேவையே இல்லை. இது ரொம்பவுமே ஒரு நல்ல அறிகுறியாக தான் இருக்குது. நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற அறிகுறி என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம சாமி கும்பிடும் பொழுது பல்லிகள் கத்தும் சத்தம் நம் காதில் விழுந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவுமே ஒரு நல்ல பலனாக தான் சொல்லப்படுது. ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யாமல் கோவில்களில் சென்று வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த கோவிலின் சுவற்றிலேயோ அல்லது கோவில் தூண்களிலேயோ இருக்கக்கூடிய பல்லிகள் சத்தமிடுவது உங்கள் காதில் விழுந்தால் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் முருகனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் நிறைய பேருக்கு சாமி கும்பிடும் பொழுது பல்லி சத்தமிடுவது அப்படிங்கிறது கெட்ட சகுனமாக தான் பார்ப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் முருகன்கிட்ட வைக்கக்கூடிய அந்த நல்ல வேண்டுதல்கள் முருகனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நீங்கள் வேண்டியபடி நிறைவேறும் அப்படிங்கிறது தான் பல்லி கத்துவதோட அர்த்தம். அடுத்து நாம் மூணாவதாக பார்க்க போகிற அறிகுறி என்ன அப்படின்னா, நாம் முருகனை வழிபடும் பொழுது முருகனின் படத்திற்கோ அப்படி இல்லைன்னா முருகனின் சிலைக்கோ பூக்களை வைத்து தான் நம்ம வழிபடுவோம். அப்படி நாம் பூக்களை வைத்து முருகனை வழிபடும் பொழுது முருகனின் படத்திலிருந்தோ அல்லது முருகன் சிலையிலிருந்தோ ஒரு பூ வந்து திடீர்னு கீழே விழும். அப்படி முருகனின் சிலையிலிருந்து பூ விழுகுது அப்படின்னா அது நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் முருகனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல அறிகுறியாக தான் இருக்குது. அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்க போகிற அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம காதில் மங்கள வாத்தியங்களோட சத்தங்கள் கேட்கும். அதாவது நாம் முருகனை வழிபடும் பொழுது தூரத்திலிருந்து மங்கள வாத்தியங்களோட இசைகள் வந்து காதுகளில் கேட்குது அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் வந்து முருகனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்க. நமக்கு அந்த முருகனின் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறி. அடுத்து கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ஐந்தாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது திடீரென காகம் கத்தும் சத்தம் வந்து கேட்கும். இப்படி நாம் சாமி கும்பிடும் பொழுது காகம் கத்துற சத்தம் கேட்டது அப்படின்னா முருகன் நம் வேண்டுதலை ஏற்றுக்கிட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் நிறைய பேர் காகம் கத்துற சத்தத்தை அபசகுனமாக தான் பார்ப்பாங்க.
அப்படி நிறைய பேர் காகம் கரையும் சத்தத்தை அபசகுனமாகவோ ஆபத்தாவோ பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. இது எதனால் அப்படின்னா, காகங்கள் நம் முன்னோர்களாகவும் குலதெய்வத்தோட வடிவமாகவும் தான் சொல்லப்படுது. அதனால தான் நம்ம வீட்டில் காகம் கரையும் சத்தம் கேட்டால் ரொம்பவும் நல்ல பலன்கள் நிகழ்வதாக சொல்லுவாங்க. குறிப்பாக நாம் சாமி கும்பிடும் பொழுது இந்த காகங்கள் கரையும் சத்தம் உங்கள் காதுகளில் கேட்டால் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் வேண்டியபடியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையிலையும் ஏற்பட்டதா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.